Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மீன் குழம்பு ரெசிபி ஒரு ஃபேவரட்டாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மீன் குழம்பு தான் எங்கள் ஊர் கிராமத்தில் வைக்கக்கூடிய மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு மீன் 1 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இது என்ன மீனுன்னு தான் தெரியலை. நீ குழம்ப வை, நான் பேரை கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொன்னார். நான் கடைசி வரைக்கும் மீன் பேர் தெரியவே இல்லை. நைட் ஆயிடுச்சு, சாப்பிட்டாச்சு, எடிட்டிங் வேலையும் ஆரம்பிச்சுட்டு. ஆனால் மீன் பேர் தெரியவே இல்லை. யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலே எனக்கு இந்த மீன் பேர் தெரியலை. ஆனால் கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. முள்ளெல்லாம் பெருசாக இல்லை. மண்டையை கடித்து துப்புன மாதிரி தான் வெட்டி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. எனக்கு வந்த சோதனை இன்றைக்கி இப்படி ஆகிப்போச்சு. மீன் பேர் தெரியாமையே ஒரு மீன் குழம்பு வைக்கிறேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு இந்த மீன் குழம்பு. வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கீர்ன தேங்காய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான் அரைக்க வேண்டிய வேலை. இதுக்கு ஒரு உருண்டை பழைய புளி. இந்த குழம்புக்கு நல்லா பழம்புளியில் குழம்பு வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு மட்டும் புளி கரைக்கிறது நல்லா 3 தண்ணி ஊற்றி கரைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கும், குழம்புல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் ஒரு 3 தண்ணி ஊற்றி நல்லா கையால் கரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி கரைச்சி குழம்பு வச்சு நல்லா கரைச்சி எல்லா பொருளும் அதில் சேர்த்து உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து ஊற்றி குழம்பு வைக்கிறப்ப தான் அந்த மீன் குழம்பு நல்லா தேன் ஒழுக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எந்த வகை மீன் குழம்பு நீங்கள் வச்சிங்கனாலும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ புளியை நல்லா 3-4 தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அதில் புளிப்பு தன்மையே இனிமே இல்லைங்கிற அளவுக்கு நான் கரைச்சிட்டேன். இப்போ 2 தக்காளி பழம், இதை அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு கையால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம எப்படி ரசத்துக்கெல்லாம் கரைப்போம் அந்த மாதிரி 2 தக்காளி பழத்தை, மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் போட்டு நம்ம வதக்கிறத தாளிக்கிறப்ப வேறு தக்காளி போட போகிறோம். இப்போ நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி புளியில் தக்காளி பழம் 2 கரைச்சி விட்டு நீங்கள் மீன் குழம்பு வைங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த புளிக்குன்னு ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும், இந்த தக்காளிக்குன்னு ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். அது ரெண்டும் சேர்ந்து அந்த குழம்ப வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2லேருந்து 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. இதெல்லாம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். மல்லித்தூள் 3 டீஸ்பூன்.
அவ்வளோதான். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இது மூணு தான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு. இப்போ அரைச்ச தேங்காய் விழுது, அவ்வளோதான். கண்டிப்பாக சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு தேங்காயில் அரைச்சி நீங்கள் குழம்பு வைங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மறுதிருப்பியும் கையால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த புளி கரைச்ச தண்ணியை ஒரு வாட்டி நல்லா மண் கடலை இல்லாமல் செக் பண்ணிவிட்டு மறுதிருப்பியும் வடிகட்டி நீங்கள் குழம்பு கரைக்கணும். அந்த மொதல் தடவை கரைச்சத்தோடையே சேர்த்துடக்கூடாது. அடியில் ஓடு மண் இதெல்லாம் இருக்கும். இப்போ நல்லா கரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மண் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு 100 ml ஊற்றிக்கிறேன். மீன் குழம்புனாலே நல்லெண்ணெய் தான். 100 ml நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் மீன் குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இப்போ ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாக உரிச்சிட்டு சேருங்க, நல்லாயிருக்கும். அரிஞ்சு போடுறத விட இந்த மாதிரி முழுசாக போடுறப்ப நல்லாயிருக்கும். நல்லா பச்சை மிளகா, பெரிய பெரிய மிளகா, இது நல்லா காரமாக இருக்கும். இதை கீரெல்லாம் இல்லை, அப்படியே போட்டு வதக்கிறப்ப அதுக்குன்னு ஒரு ஃப்ளேவர் வரும். மேலெல்லாம் பொரிஞ்சி இந்த பச்சை மிளகாவை நல்லா புளிக்குழம்பு நல்லா அந்த மீன் குழம்பு நல்லா ஊற விட்டுட்டு மறுநாள் எடுத்து சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கோங்க. எங்களில் மீன் குழம்புல கொத்தமல்லி தலையெல்லாம் போட மாட்டோம். கறி குழம்புல தான் கொத்தமல்லி தழை போடுவோம். இந்த மீன் குழம்புலெல்லாம் போட மாட்டோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். அது மண் சட்டியில் வைக்கிறப்ப நல்லா தாராளமாகவே வதங்கிடும். நம்ம மற்ற பாத்திரத்தில் செய்கிறத விட மண் பாத்திரத்தில் செய்கிறப்ப நல்லாவே வதங்கும். கொஞ்சம் வெங்காயம்லாம் வெடிக்குது, பச்சை மிளகாலாம் பார்த்து வச்சு செய்யுங்க. இப்போ இதுக்கு ஒரு 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே 2 தக்காளி வந்து நம்ம கரைச்சி விட்டுருக்கோம், புளியில் குழம்புல வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ 2 பெரிய தக்காளி, அது மீடியம் சைஸ் தக்காளி, இது பெரிய தக்காளி, 2 இதை கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டு குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கிடணும். எண்ணெய் பிரிய நல்லா வதங்கிடணும். அப்போ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குழம்பு எடுத்து ஊற்றணும். கரைச்சி வச்சுருக்க குழம்ப ஊற்றணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நிறைய வகை மீன் குழம்பெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் நம்ம வீட்டுக்குன்னு ஒரு மீன் குழம்பு வகை இருக்கும். அது செஞ்சு சாப்பிட்றப்ப கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா குழம்பு எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சுருண்டு வதங்கினதுக்கப்புறம் குழம்பு வந்து நல்லா ஒரு சட்டி வச்சுருக்கேன். இது முக்கால் சட்டி அளவுக்கு கொதித்து சுண்டி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போடணும். இப்போ மூடி போட்டு நல்லா ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். பாருங்கள், நம்ம குழம்பு வைக்கிறப்போ நல்லா ஃபுல்லாகவே இருந்துச்சு. இப்போ நல்லா சுண்டி இந்த அளவுக்கு குழம்பு வந்திருக்கு. அப்படி வந்தால் தான் மீன் குழம்பு நீங்கள் எப்படி வச்சாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போட்டுக்கலாம்.
மீன் போட்டு வேக வைக்கிறது 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ இருக்கக்கூடாது, 3 நிமிஷம்தான். அது எந்த வகை மீனாக இருந்தாலும் சரி தான், 3 நிமிஷம்தான் ஒரு மீன் போடும்போதே ஒரு நிமிஷம் ஆகிடும். அப்புறம் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் உப்பு புளி எல்லாம் காரம்லாம் இறங்குறதுக்கு இதை போட்டு லைட்டாக கரண்டியை வச்சு அப்படியே ஷேக் பண்ணி விடுங்க. கிண்டாதீங்க. எந்த மீன் போட்டாலும் கிண்டணுன்னா உடஞ்சி போயிடும். அப்படியே ஷேக் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் விட்டுருங்க. இந்த குழம்ப வச்சு 1 hour 2 hours கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் மீன் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். உப்பு புளி காரம்லாம் மீனில் இறங்கி நல்லாயிருக்கும். உடனே மீன் குழம்பு வச்சு உடனே சாப்பிட்றப்ப அந்த அளவுக்கு அவ்வளோவா டேஸ்ட் குழம்பு நல்லாயிருக்கும். ஆனால் மீனில் வந்து உப்பு புளி காரம்லாம் இறங்கியிருக்காது. நீங்கள் காலையிலே மீன் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா 10 மணிக்கெல்லாம் குழம்பு வச்சிங்கன்னா மத்தியானம் 12 1 மணிக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இறக்கிற வேண்டியது தான். மீன் குழம்பு தயாராகிடுச்சு. சிம்பிளான மீன் குழம்பு தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முடிஞ்சால் கமெண்ட்டில் இது என்ன மீன் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். எனக்கு கடைசி வரைக்குமே இந்த மீன் பேர் தெரியலை. மீன் பேர் தெரியாத ஒரு மீன் குழம்பை நான் வச்சுருக்கேன். நீங்கள்லாம் வந்து அதை பார்த்து இதே மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த வகை மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மீன் போட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த மீன் குழம்பு. ரொம்ப டேஸ்டியான அந்த மீன் குழம்பை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வந்து ரெசிபி நான் டெய்லி கொடுக்க முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு உங்களோட ஆதரவு எப்போவுமே எனக்கு வேணும். இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நான் டெய்லி போடுறேன். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாததுனால நான் வந்து தொடர்ச்சியாக வீடியோ கொடுக்க முடியலை. இனிமேல் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.